Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, அடையாளம் கேட்டீர்களே, வானமும் பூமியுமே அடையாளம். ஆதார வசனம் சங்கீதம் 86:17. கர்த்தாவே, நீர் எனக்கு துணை செய்து என்னை தேற்றுகிறதை என் பகைஞர் கண்டு வெட்கப்படும்படிக்கு எனக்கு அனுகூலமாக ஒரு அடையாளத்தை காண்பித்தருளும். பதில் பெறும் பங்காளர்களே, மேற்கண்ட வசனம் தாவீதினுடைய விண்ணப்பம். இந்த சங்கீதம் 86 17 வசனங்களில் கர்த்தர் எப்படிப்பட்டவர் என்பதையும் தனக்கு என்ன வேண்டும், அதாவது உம்முடைய பாதையிலே நிலைத்திருக்க நடக்க விரும்புகிறேன், இதற்கு தனக்கு என்ன வேண்டும் என்பதையும் தாவீது மாறி மாறி கேட்டுக்கொண்டே வருகிறார். இறுதியில் 17வது வசனத்தில், அப்பா நீர் என்னோடு தான் இருக்கிறீர், துணை செய்கிறீர், இதையெல்லாம் எல்லாரும் பார்க்கும்படியாக ஒரு அனுகூலமான அடையாளத்தை காண்பியும் என்று கேட்கிறார். இது எல்லா மனிதர்களுக்கும் எழும்பும் பொதுவான ஆசை, ஒரு விருப்பம். கிதியோன் துணிகரமாக கேட்டான். இவன் இப்படி கேட்பதற்கு முன்பாக கர்த்தர் அவனை பார்த்து, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார், உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட போ, நீ இஸ்ரவேலை மீதியானின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறவன் நான் அல்லவா என்ற நியாயாதிபதிகள் 6:12-14. இது கர்த்தர் கிதியோனுக்கு கொடுத்த பிராமிஸ். என்ன பிராமிஸ்? நான் உன்னோடு இருக்கிறேன். மீதியானியர்கள் அப்பொழுது இஸ்ரவேல் மக்களை அடிமைப்படுத்தி வைத்திருந்தார், பயமுறுத்தி கொண்டிருந்தார்கள். என்ன விளைச்சல் விளைஞ்சாலும் உடனே எடுத்துக்கொண்டு போய்விடுவார்கள், ஆடு மாடுகளை ஓட்டி கொண்டு போய்விடுவார்கள். இவர்கள் பயந்து கொண்டு இருந்தார்கள். இப்பொழுது விடுதலை வேண்டும், இஸ்ரவேல் மக்களுக்கு ஒரு விடுதலை வேண்டும். அதை கர்த்தர் கிதியோனை கொண்டு செய்ய வேண்டும் என்று சித்தம் கொண்டு விட்டார். அவனும் பயந்தவன் தான். அவன் ஆரம்பத்தில் நான் முடியாது, எனக்கு நான் சின்ன குடும்பம், சின்ன குலம் அப்படின்லாம் சொல்லுகிறான். இல்லை, நான் உன்னை கொண்டு தான் செய்ய போகிறேன் என்று சொல்லுகிறார். இந்த பிராமிஸ், இந்த வாக்கு அவனுக்கு கொடுத்தது. சரி, இந்த பிராமிஸ் வாக்கு என்றால் என்ன என்பதை புரிந்தால்தான் நம்முடைய விசுவாசம் அர்த்தமுள்ளதாக இருக்கும். அதாவது கர்த்தர் தம்முடைய விருப்பம், தனது சித்தம், இதை செய்ய போகிறதை கொடுப்பதை அறிவிப்பதே பிராமிஸ். நமக்கு ஒரு அறிவிப்பு கொடுக்கிறார். என்ன கொடுக்கிறார்? நான் இப்படி உனக்கு கொடுக்க போகிறேன் என்று. எப்போ கொடுக்க போகிறேன், எப்படி கொடுக்க போகிறேன் என்று அது சொல்வதில்லை. எல்லா வாக்குகளும் உன்னை நான் செய்கிறேன், உன்னை பயப்படாதே, திகையாதே, எல்லாம் பிராமிஸ் தான். உன்னை நான் பலப்படுத்துவேன், உனக்கு தைரியம் கொடுப்பேன், உன்னை எழுந்து நிமிர்ந்து வைக்க வைப்பேன் என்றுதான் கொடுக்கிறார். எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று அவர் செய்வதில்லை. நம்முடைய திறமை, ஆளுமை, பக்தி, ஞானம், விசுவாசம் இதை கணக்கில் கொண்டு பிராமிஸ் கொடுப்பதில்லை.
தாயின் கருவில் இருக்கும் போதே முன்குறித்தவர் நம்மை எப்படியோ ஏதோ ஒரு வழியில் அழைத்து ரட்சித்து சேர்த்து கொண்டவர் நாம் அவரை தேட வைக்கிறார். தேடும்போது நமக்கு புரியும் வகையில் இந்த அறிவிப்பை, பிராமிஸை கொடுக்கிறார். கொடுத்த பின் நன்றாக நீங்கள் கேட்க வேண்டும். ரட்சிக்கப்பட்டு விட்டோம், வந்து விட்டோம், சபைக்கு வந்து விட்டோம், வேதம் வாசிக்கிறோம், அவரையே இறுக பிடித்து கொண்டோம், அதையெல்லாம் கவனிக்கிறார். பிராமிஸ் கொடுக்கிறார், அதையும் எடுத்துக்கொண்டோம். இந்த பிராமிஸ் கட்டாயம் நிறைவேறும். வானம் ஒழிந்து போகும், பூமி ஒழிந்து போகும், அவர் வார்த்தை ஒழிவதில்லை, அவரும் ஒழிவதில்லை. அதனால் இந்த ரெண்டு மேலே நமக்கு சந்தேகம் அவசியமே இல்லை, சந்தேகப்பட வேண்டிய தேவையும் இல்லை. அப்போ ஏன் நமக்கு இன்னும் நடைபெறவில்லை, ஏன் கவலையாக இருக்கிறோம் என்றால் நம்மை பற்றி நாம் யோசிப்பதே இல்லை. இந்த கிதியோனை முதலில் பார்ப்போம். இதற்கு சாட்சியை கொடுத்து இப்படித்தான் நான் உனக்கு செய்ய போகிறேன் என்று பல வகையிலும் அவனுக்கு தெரிவித்தார். அதே போல நமக்கும் தெளிவாக்குகிறார். இந்த வாக்குகள் உங்களுக்கும் அடியாளுக்கு கொடுத்த வாக்குகள் அவருடைய இருதயத்தில் ஆம் என்று இருக்கிறது. அவருடைய இருதயத்தில் ஆம் என்று நமக்குத்தான், அது ஒருவருக்கு எடுத்து கொடுத்து விட மாட்டார். நம்முடைய பங்கு நமக்கே தான். அது ஆம் என்று அவருடைய இருதயத்தில் சிந்தனையில் இருக்கிறது. ஆம் என்றால் நிச்சயம், உறுதி, இதை எவரும் தடுக்க முடியாது. நம்முடைய பாட்டு ஆமேன் என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆமேன் என்பது அப்படியே எனக்கு நடப்பதாக இயேசுவே நாமத்தில். இந்த ஆமேன் என்று நம்ம சொல்லுகிறோம் அல்லவா, அந்த வார்த்தைக்குள்ளேயே அவரது பாணியில் அவரது நேரத்தில் தான் செய்து முடிப்பார். அதையே இந்த ஆமேன் என்றதிலே அடங்கி இருக்கிறது. ஆம் என்று நமக்கு வாக்கு கொடுத்தவர் அல்லவா, இதற்கு செய்து முடிக்கும் அந்த ஆமேனுக்கு இடையில ஒரு பீரியட் இருக்கிறது. அவர் செய்து முடித்துவிட்டு ஆமேன் என்று அவர் சொல்லுவார். நாமளும் ஆமேன் என்று பெற்றுக்கொண்டோம், நன்றி சொல்லுவோம். இதுக்கு ரெண்டுக்கு ஒரு பீரியட் இருக்கிறது. கிதியோனுக்கு மறுபடியும் வருவோம். கிதியோனை உடனே நானுக்கு நோட இருக்கிறேன், நீ போ மீதியானர்களை. அவன் சாதாரண ஆள், உடனே லீடர் ஆக்கிறார். அவன் கேட்கிற, நீர் பேசுவது நீரே ஆனால் எனக்கு ஒரு அடையாளம் வேண்டும், நான் போய் உமக்கு காணிக்கை கொண்டு வர நீ இங்கே இருக்க வேண்டும் என்று கேட்கிறார். அவர் நீ போ, அதுவரை நான் இங்கே இருப்பேன் என்று அவர் சொல்லுகிறார். உடனே கிதியோன் போய் அவருக்கு வேண்டிய இறைச்சி ஆணம் எல்லாம் கொண்டு வருவான். அவர் இருக்கிறார். இதை தான் அடையாளம் கேட்டான். இருக்கிறார். இந்த பாறையின் மேல் வெய் என்றார். வைத்தான். அவர் ஒரு கோலை நீட்டினார். அக்கினி மேலே இருந்து வரவில்லை, பாறையிலிருந்தே வந்து அதை பட்சித்தது. அவனுக்கு திருப்தியாகிவிட்டு, முழுமையாக திருப்தியாக விடலே, ஒத்துக்கொண்டான். அதற்கடுத்து அவனை பலப்படுத்துகிறார். நீ போய் அதை செய், இதை செய், அதெல்லாம் நீங்கள் படித்து பாருங்கள். அப்புறம் ஒரு அடையாளம் கேட்கிறார். சரி, நான் நிச்சயம் வந்து ஜெயிப்பேன் மீதியானியர்களை, அப்படி என்றால் எனக்கு நீங்கள் அடையாளம் கொடுக்க வேண்டும். என்னப்பா உனக்கு அடையாளம் வேண்டும் என்று அவர் கேட்டார். நான் ஒரு மயிருள்ள தோலை களத்தில் போடுகிறேன், பனி தோளின் மீது மாத்திரம் பெய்ய வேண்டும், பூமியெல்லாம் காய்ந்திருக்க வேண்டும். அப்பொழுது தேவரீர் சொன்னபடி இஸ்ரவேலின் கையினால் ரட்சிப்பேன் என்று நான் அறிவேன் என்றார்.
ஒரு யதார்த்தமாகத்தான் கேட்கிறான். அந்த அவர் கொடுத்த வாக்கு நிச்சயம் நிறைவேறும். அவனுக்கு இன்னும் அந்த அளவுக்கு அது வரவில்லை. உடனே அதே மாதிரி நடக்கிறது. மறுபடி சொல்கிறான், இந்த ரெண்டாம் விஷயம் ஒரு விஷயம் நான் கேட்கிறேன், தோலை போடுகிறேன், பூமியை சுற்றி தோலை சுற்றிலும் பனி இருக்க வேண்டும், தோளின் மேல் இருக்கக்கூடாது, தோலுக்கு ஆய்ந்த மாதிரி அதுவும் செய்கிறார். அவனுக்கு இப்பொழுது திடம் வந்துவிட்டது. ஆகிலும் உள்ளே மனிதன் தானே, நாமும் அப்படித்தான். அந்த கிதியோனை பேசும்போது நம்மை நினைத்துக் கொள்வோம், எத்தனை முறை அடையாளம் கொடுத்திருப்பார், எத்தனை முறை வார்த்தையை உறுதிப்படுத்தியிருப்பார். நமக்கு எடுத்தேன் கவிழ்த்தேன் இன்றே செய்ய வேண்டும். இந்த அடையாளத்தையே பிடித்து கொண்டு இன்னும் அடையாளம், இன்னும் உறுதி, இன்னும் உறுதி என்று வாக்கை விட்டு விடுவோம். அடுத்து அந்த மீதியானதுடைய களத்துக்கு, அந்த யுத்த களத்துக்கு போ, அங்கே ரெண்டு பேர் பேசிக்கொள்வார்கள் என்று சொல்கிறார். 7ஆம் அதிகாரத்தை வாசித்து பாருங்கள். அவன் ஒருத்தர் ரெண்டு பேர் மீதியான ஒருத்தர் சொப்பனம் காண்பான், ஒருத்தர் சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்லுவான். அப்போ உறுதியாகிவிட்டது இவனுக்கு. அப்புறம்தான் எழும்புகிறான். 300 பேரை வைத்து மணலத்தையானதை வைத்து அவர் ஜெயிக்க வைத்தார். கேட்டீர்களா? அப்படியே எல்லாருக்கும் அடையாளம் கிடைக்கும் என்று சொல்ல முடியாது. தான் யாரை கொண்டு செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்திருக்கிறாரோ அதை எவ்வளவாகிலும் அவர்களையே பலப்படுத்தி பலப்படுத்தி திடப்படுத்தி நிச்சயம் செய்து முடிப்பார். ஆமேன் என்று முடிப்பார். இதற்கு கிதியோனை பரிசுத்த ஆவியினால் நிரப்பினார், பலப்படுத்தினார், ஆலோசனை தந்தார், நடத்தி முடித்தார். இதே போல்தான் நமக்கும் நம்மை பரிசுத்த ஆவியினால் நிரப்பி இருக்கிறார். அந்த ஆவியானவர் தேவனுடைய சித்தத்தை அறிந்தவர், நம்மையும் அறிந்தவர். அந்த தேவனுடைய சித்தத்தை அறிந்தவர், அந்த சித்தத்திற்கு நேராகத்தான் ஆவியான தினமும் நம்மை நடத்துகிறார். நாம் தான் கொஞ்சம் அவரோடு இணைவதற்கு சிரமப்படுகிறோம். ஆவியானவருக்கு இறங்குகிறோம், கீழ்ப்படுகிறோம், கொஞ்ச நேரம் மாமிசத்தில் சொந்தத்தில் வேலை செய்கிறோம். இதுதான் பிரச்சனை. இந்த போராட்டம் தான் நமக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அவர் நமக்கு கொடுத்த பிராமிஸை நிறைவேற்ற முதலில் நம்மை ஆயத்தம் பண்ணுகிறார். இதை மறந்தவே கூடாது. இது ஃபர்ஸ்ட் ஸ்டெப். நம் மாமிசம் சொல்வதை கேட்கவே கூடாது. இதற்கு என்ன வர வேண்டும் என்றால் மெச்சூரிட்டி. இது பழக்கத்தில் தான் வர வேண்டும். எவ்வளவோ காலங்கள் நம்ம அனுபவித்து பார்த்திருக்கிறோம். ஒரு யோசனை, அபிப்பிராயம், எல்லாம் அனுபவ பாடம் மற்றவர்கள் எல்லாம் வரத்தான் செய்யும். ஏன்னா உலகத்தில் தானே வாழ்கிறோம். அவை எல்லாவற்றையும் வரவே கூடாது, தோன்றவே கூடாது. அது முடியாத காரியம். தோன்றினாலும் அதை இடப்பக்கம் வலப்பக்கம் தள்ளிவிடுங்க. அது ஒத்து வராது. தேவ திட்டத்துக்கு அது ஒத்து வராது. கர்த்தருடைய சித்தம் திட்டம் வழியே சிறந்தது, அப்படியே நடக்கட்டும் என்று நம்மை கொண்டு வந்த பாதையில் அவருடைய சித்தத்தில் நிறுத்துகிறார். இதற்கு தாங்க ஏராளமான காலங்கள் ஆகிறது. நமக்கு விசுவாசம் இல்லாமல் இல்லை, விசுவாசிக்கிறோம், பக்தி இருக்கிறது, பயம் இருக்கிறது, அவரை தேடுகிறோம், முறையாக தேடுகிறோம், எல்லாம் தான் நடக்கிறது. ஆனால் மாமிசத்தம் இருக்கிறோம் இல்லையா, நமக்குள்ளே ஒரு சிந்தனை, எல்லாருக்கும் நடக்கிறது, நமக்கு நடக்கவில்லை, காலதாமதம், அடையாளமும் கிடைக்கவில்லை. அதே சமயத்தில் கர்த்தர் நிச்சயம் செய்வார் என்று எண்ணமும் மேலோங்குகிறது. இந்த போராட்டம் தான் நமக்குள் நடந்து கொண்டே இருக்கிறது. இதில் இடையில் ஒரு வலி, ஒரு பெயின் இருக்கிறது. அவரை விட்டுவிட நம்மால் முடியாது. அதே சமயத்தில் நாம் மாமிசத்தில் இருப்பதால் பார்க்கிறோம், கண்ணால் இன்னும் எதுவும் கிடைக்கவில்லையே என்று.
வேறு வழி இல்லை, நாம் அவரைத்தான் பிடித்து கொள்ள வேண்டும் என்று மனமும் சொல்லுகிறது. இந்த ஒரு வழி, இந்த ஒரு பெயின் அவர் பார்க்கிறார். இதோடு தான் இழுத்துக்கொண்டு நம் வாழ்க்கையை நடத்துகிறோம். அப்படித்தாங்க கொஞ்சம் காலம் போக போக, இதில் முதிர்ச்சி அடைய அடைய, இதில் பயிற்சி அடைய அடைய நாம் எல்லாவற்றையும் லேசாக உதிரிவிடுவோம். இந்த உலகத்தை இறுக்க பிடிக்க மாட்டோம். அதற்கு கொஞ்சம் அனுபவம் வேண்டும், முதிர்ச்சி வேண்டும், பயிற்சி வேண்டும். எந்த கவலையும் நமக்கு இருக்க பிடிக்கக்கூடாது, எந்த சந்தோஷத்தையும் இருக்க பிடிக்கக்கூடாது. எல்லாம் நெகிழ்வாக விட்டுவிடுங்க. நெகிழ்வாக கர்த்தருக்குள் நாம் இருப்பதுதான் சந்தோஷம், அதுதான் நமக்கு பலன். இது வருவதற்கு சற்று காலம், அது அவரவர்களுடைய சப்மிட் பண்ணுறோம் இல்லையா, சப்மிசிவ் நேச்சரை பொறுத்து இருக்கிறது. அதில் நீங்கள் வந்துவிட வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஜெபம். நிச்சயம் அவர் செய்வார். அந்த எண்ணம் நமக்கு இருக்கிறது, இல்லாமல் இல்லை. இப்படி இழுத்து கொண்டே நகர்ந்து கொண்டே அவரிடம் வருவதை அவர் பார்க்கிறார். அவர் வேடிக்கை பார்க்கிறவர் அல்ல. முழுமையான விசுவாசத்திற்கு அலாதி பலன் கிருபை கொடுக்கிறார், பின் செய்து முடிக்கிறார். இதுதான் தாவீதின் வாழ்வில் நடந்தது. அவனுடைய வாழ்வில் எத்தனை போராட்டம் படித்து பாருங்கள். உடனே சும்மா வந்து விட்டதா? உடனே அவன் ராஜாவாகி விட்டானா? அவனுக்குள்ளே போராட்டம். சங்கீதமெல்லாம், அவனுடைய சங்கீதமெல்லாம் படித்து பாருங்க, தெரியும் அவனுடைய போராட்டம், மன போராட்டம் நமக்கு இருந்ததை விட நிறைய இருக்கிறது. யோசேப்புக்கு ஏதாவது அடையாளம் கொடுத்தாரா? அவனை பொறுத்தவரையில் கர்த்தர் உயிரோடு ஜீவனோடு இருக்கிறார், என்னை கவனிக்கிறார், அதுதான் அவனுக்கு அடையாளம். நாம் அப்படித்தாங்க எடுத்துக்கொள்ளணும். கவனிக்கிறார், உயிரோடு இருக்கிறார், வாக்கு கொடுத்திருக்கார், நிச்சயம் நிறைவேற்றுவார். அமைதியாக இதையே திரும்ப திரும்ப யோசியுங்க. உறுதியாக இருந்தார், அது அவனுக்கு போதுமானதாக இருந்தது. 2 ராஜாக்கள் 6-7 அதிகாரத்தில் நீங்கள் வாசித்திருப்பீர்கள். இஸ்ரவேலிலே பயங்கரமான பஞ்சம், குழந்தையை அடித்து சாப்பிடும் அளவுக்கு பஞ்சம். ராஜாவுக்கு ஒரே கோபம் வந்துவிட்டது. உடனே எலிசா தீர்க்கதரிசியை கூப்பிட்டு கேட்கிறார்கள். அப்போ எலிசா தீர்க்கதரிசி சொல்கிறார், நியாயாதிபதிகள் 2 ராஜாக்கள் 7ஆம் அதிகாரத்தில் சொல்கிறான், கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள். நாளை இந்நேரத்தில் சமாரியாவின் வாசலிலே ஒரு மரக்கால் கோதுமை மா ஒரு சேக்கலுக்கும் 2 மரக்கால் வார் கோதுமை ஒரு சேக்கலுக்கும் விற்கப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவ்வளவுதான் பிராமிஸ். அதாவது இடத்தை சொன்னார், நேரத்தை சொன்னார், எவ்வளவு கொடுப்பேன் என்று சொன்னார். அப்படியே எல்லாருக்கும் சொல்வது இல்லை, அப்படியே நடந்தது. அவங்க சொன்ன மாதிரியே நடந்தது. 24 hours அப்படியே நடந்தது. அடையாளம் கொடுத்தார். ஏன் கொடுத்தார் என்று நான் யோசிக்கிறேன். அன்று மட்டும் கொடுக்காமல் இருந்திருந்தால் அழிந்து போயிருப்பார்கள். ஏன்னா பிள்ளைகளை கொன்று சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள். அப்போ நம்முடைய மனோநிலையை, நம்முடைய விசுவாசத்தின் நேரத்தை, நம்முடைய தாக்கு பிடிக்க முடியாத தவித்து கொண்டிருக்கிற நிலையை பார்த்து கொடுக்கிறார். அன்பர்களே, கண்களினால் காணாத ஒன்றை காணும் வரை அது கிடைக்கும் வரை, அடையும் வரை, ஆமேன் என்று ஆகும் வரை வலப்பக்கம் இடப்பக்கம் சாயாதிருங்கள். உங்களால் கூடும். இதுக்கு ரொம்ப காலம் எடுத்துக்கொள்ளாதீர்கள். நான் முதலே சொன்னது போல எல்லாவற்றையும் நெகிழ்வாக பிடியுங்கள், இருக்க பிடிக்காதீர்கள். எதையும் இறுக்க பிடித்தால் அதுவே நமக்கு ஒரு பாரமாகிவிடும். ஆவியானவரையே பற்றி கொள்ளுங்கள். அதுதாங்க வாழ்க்கை. நம் மாமிசத்தை இந்த உலகத்தில் வாழ்வதால் ஏக்கம் உண்டு, எதிர்பார்ப்பு உண்டு. ஒரு சாய்மானம், ஒரு அடையாளம் கிடைக்காதா, யாராவது நமக்கு ஒரு நல்ல வார்த்தை சொல்ல மாட்டார்களா என்று பரிதாபம் உண்டு. அதை நான் மட்டுப்படுத்தவில்லை, இது எல்லாருக்கும் உண்டு. ஆனால் நீங்கள் அதையே சார்ந்து கொண்டு இருக்க வேண்டாம் என்று உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். இதை மனதில் வைத்துக்கொண்டு நமக்கு ஒரே வழி இயேசுதான் இந்த நிலைப்பாட்டோடு உங்களுக்கு கிடைத்த அந்த ரேமா வார்த்தைக்கு ஆமேன் என்று சொல்லிக்கொண்டே அதை அடையும் வரை காத்திருந்து பெற்றுக்கொள்ள பெலன் தாரும் என்று ஜெபியுங்கள். நம்முடைய ஜெபமெல்லாம் இப்பொழுது எப்படி இருக்க வேண்டும்? நீங்கள் வளர்ந்தவர்களாக இருந்தால், விசுவாசத்தில் உறுதியுள்ளவர்களாக இருந்தால், பயிற்சி பெற்றவர்களாக இருந்தால் நம்முடைய ஜெபமே வித்தியாசமாக இருக்க வேண்டும். அவருடைய வாக்கில் மேல் நமக்கு சந்தேகம் கிடையாது, அவர் மேலும் சந்தேகம் கிடையாது. என்ன ஜெபிக்க வேண்டும்? தகப்பனே, எனக்கு பலன் வேண்டும், ஞானம் வேண்டும், திடகாத்திரம் வேண்டும், தைரியம் வேண்டும். நீர் கொடுக்கும் வரை நான் பொறுமையாக இருந்து பெற்றுக்கொள்ள எனக்கு இது எல்லாம் வேண்டும். என்னுடைய வேலையை நான் செய்ய வேண்டும். இதுதான் இந்த ஜெபந்தான் நாம் கேட்க வேண்டும். நிச்சயம் தருவார். பிராமிஸ் என்பது ஒரு விதை. அதை எடுத்து நீங்கள் விதைக்கிறீர்கள், தண்ணீர் பாய்ச்சுகிறீர்கள். ஜெபம் என்ற தண்ணீர், பொறுமை என்ற தண்ணீர், சகிப்புத்தன்மை என்ற தண்ணீர், எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்வதும் தண்ணீர் பாய்ச்சுகிறீர்கள், காத்திருக்கிறீர்கள். விளையும், அமோகமாக விளையும் என்று விசுவாச காத்திருந்து பெற்றுக்கொள்வேன் என்பதை நீங்கள் அறிக்கை செய்ய வேண்டும். விளைச்சல் அமோகமாக இருக்கும், நம்புங்கள். ஜெபிக்கலாம். தகப்பனே, என் வாய்க்கால்கள் தண்ணீரால் நிரம்பும். நான் காற்றையும் மழையும் எதிர்பார்ப்பதில்லை, என் வாய்க்கால்கள் நிரம்பும். அப்படித்தான் இதிலே நிலை நிற்க கிருபை தாரும் இயேசுவே நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு, வானமும் பூமியும் ஒழிந்து போகும், போனாலும் என் வார்த்தை ஒழியாது நிறைவேறிய தீரும் என்று சொன்னீர் அல்லவா, அதுவே அடையாளம், எனக்கு போதுமானது. ஆமேன், அல்லேலூயா.